ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய மனசில் இருக்கிற பயம் நீங்கிறதுக்கு, ஏழு ஜென்ம பாவம் தீர்றதுக்கு என்ன செய்யணும், அதுக்கான பரிகாரம் என்ன, பூஜைகள் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மனிதனாக பிறந்தவன் நிம்மதியாக வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். சிலர் நல்லா சம்பாதிப்பாங்க, மனசில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும், எப்போவுமே சஞ்சலத்தோடவே இருப்பாங்க. அவங்கள சுற்றி நிறைய பேர் இருந்தால் கூட அவங்களோட மனசு எதையோ இழந்த மாதிரியே இருக்கும், எதையோ யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே ஏதாவது ஒரு பயம் இவங்களை சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி மனசு குழப்பத்தோடு இருக்கிறதுக்கும் தேவையில்லாத பயம் ஏற்படுறதுக்கும் நம்ம செஞ்ச பாவங்கள் கூட காரணமாக இருக்கலாம். நம்மக்கிட்ட எல்லாமே இருந்தால் கூட இந்த மாதிரியான பயம் நம்ம தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். மரணம் நம்ம பக்கத்தில் இருக்கிறது மாதிரியே தோணும் நமக்கு. இந்த மாதிரியே சூழ்நிலையை சரி செய்யறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மனிதனுடைய வாழ்க்கை கர்ம வினைகளின் பலனை பொறுத்து தான் அமையுது. சிலர் மிகவும் செல்வாக்கோடு வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. திடீர்னு அவங்க எதிர்பாராத வகையில் அவங்க தொழிலையோ குடும்பத்திலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். அவங்களோட வாழ்க்கையை தலைகீழாக மாறிடும். எல்லா சொத்துக்களும் இழந்துருவாங்க, இல்லைன்னா உறவுகளை இழந்துருவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி மனித வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம், மகிழ்ச்சி, துன்பம் இது எல்லாமே அவங்க செஞ்ச கர்ம வினைகளின் பலனாக தான் கிடைக்குது. ஏதாவது ஒரு ஜென்மத்தில் ஒருத்தர் செய்கிற பாவத்தோட பலனை பலனை தான் சனீஸ்வர பகவான் எந்த ஜென்மத்தில் வரம் மற்றும் சாபமாக கொடுக்குறாரு. இதை ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்க்கையில் கடந்து தான் வரணும். செய்கின்ற பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி துன்பங்களும், செய்கின்ற புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷங்களும் கிடைக்கும். அதே மாதிரி இனம் புரியாத மரண பயம் ஒரு சிலருடைய மனசில் இருந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பயம் இருக்கிறதுக்கு காரணமும் இது இந்த மாதிரியான பாவ வினைகளின் பலன்கள் தான். சீக்கிரமாக நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு, எப்போ வேணாலும் நமக்கு மரணம் வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள் நம்மளோட மனசு விட்டு போகணும் அப்படின்னா நம்ம செய்த பாவங்களுக்கான பரிகாரம் செய்யணும். நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவம் நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒருத்தருடைய பிறப்பு அவருடைய முன்ஜென்மத்தினுடைய கர்ம வினையால் தான் நிகழ்கிறதா சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒவ்வொருத்தருமே தங்களுடைய வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலே சில பாவங்கள் செஞ்சிடுறாங்க. ஆனால் அதில் சில பாவங்கள் நம்மளுடைய ஏழு ஏழு ஜென்மத்திற்கு தொடர்ந்து தொடருது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஏழு ஜென்ம பாவத்தை விளக்கணும் அப்படின்னா இந்து சாஸ்திரங்கள் நமக்கு எளிய பரிகாரங்களை கொடுத்துருக்கு. இந்த பரிகாரத்தை பச்சரிசி வச்சு நம்ம செய்யலாம். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை மட்டும்தான் செய்யணும். சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்து அதை நல்லா அரைச்சிக்கணும். இந்த அரிசியை கையில் வச்சுக்கிட்டு சூரிய நமஸ்காரம் செய்யணும். அதுக்கப்புறம் விநாயகர் கோயிலுக்கு போகணும். நீங்கள் சொல்கிற விநாயகர் கோயில் மரத்தடியிலும் இருக்கலாம், கோயில்லையும் இருக்கலாம். நீங்கள் போகிற விநாயகர் கோயில் மரத்தடியில் கூட இருக்கலாம், கோயிலில் கூட இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கட்டும். அந்த விநாயகரை மூணு முறை சுற்றி வந்துட்டு இப்படி வலம் வரும்பொழுது கையில் இருக்கிற அரிசி பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக விநாயகரை சுற்றி தூவிட்டே வந்துடுங்க. நீங்கள் தூவுற அரிசியை எறும்புகள் எடுத்து எடுத்துகிட்டு போகும். எவ்வளவு எறும்புகள் இந்த அரிசியை எடுத்துகிட்டு போகுதோ அவ்வளவு உங்களுடைய பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த அரிசியை எறும்புகள் மழைக்காலத்தில் தான் சாப்பிடும். எறும்புகள் எடுத்துக்கிட்டு போகிற அரிசி ரெண்டே கால் வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதுக்கு எறும்புகளுடைய எச்சில் ஒரு காரணம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு தடவை கிரகநிலைகள் மாற்றம் வரும். அப்போ பொடித்த அந்த அரிசியும் அதனுடைய அசல் தன்மையை இழந்துடும். அதனால தான் எறும்புகளுக்கு பச்சரிசி தானம் செய்யறதுக்கு சாஸ்திரங்கள் வலியுறுத்துது. இந்த காரணத்தினால தான் வீட்டு முற்றத்தில் பச்சரிசி மாவில் பெண்கள் கோலம் போடுறாங்க. நம்மளுடைய கையால் கோலம் விடுற கோலம் போடுற பச்சரிசி மாவை எறும்புகள் சாப்பிட்டா நம்ம பாவங்கள் படிப்படியாக குறைஞ்சிரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பச்சரிசி தானம் நம்மளுடைய பாவங்களை மட்டும் குறைக்கிறது கிடையாது. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, இந்த மாதிரி சனி தொடர்பான தோஷ பிரச்சனைகள் இருந்தும் நம்மளை விடுவிக்கிறோம் விடுவிச்சிரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒரே கைப்பிடி பச்சரிசியை ஏழு ஜென்ம பாவங்களை போக்கி நம்மளை நல்லா வாழ வைக்கும் அப்படின்னா, அடிக்கடி நாம் தானம் செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே இந்த ஜென்மமே தொலைஞ்சிரும். வாழ்கிற காலத்திலேயே பாவங்கள் செய்கிறத குறைச்சிக்கணும். யாருடைய உழைப்பும் சுருண்டாமல், அடுத்தவங்களுக்கு கிடைக்கிற பிடி சோற்றை பிடுங்காமல், யாரையும் துன்புறுத்தாமல் வாழ்கிறத மட்டும்தான் நம்மை நலமாக வச்சுக்கும். வாழ்க வளமுடன்.